ඔබත් එක්ක සාකච්ඡා කරමින්
உங்களுடன் கலந்துரையாடி
ඔබගේ ගැටලු වලට විසඳුම් හොයමින්
உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தலைமைத்துவம் வழங்கி
ඔබගේම සමාජිකයන් හැටියට
உங்களுடைய உறுப்பினர்களாக
ඔබගේ ගුරු සංගමය
உங்களுடைய ஆசிரியர் சங்கத்தை
මේ ප්‍රබලතම ගුරු සංවිධානය බවට පත් කරන බව පැහැදිලි.
இங்கு மிகவும் பிரபல்யமான ஆசிரியர் சங்கமாக மாற்றுவார்கள் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
ඒ නිසා මම විධායක සභාවට ස්තුතිවන්ත වෙනවා.
ஆகவே நான் நிறைவேற்று குழுவிற்கு மிகவும் நன்றி அளிக்கின்றேன்.
යාපනයට ඇවිල්ලා
யாழ்ப்பாணத்திற்கு வந்து
සිය ගණනක් ගුරුවරු ගුරුවරියන් ආමන්ත්‍රණය කරන්න
நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் முன்னிலையில் பேசுவதற்கு
අපට ආරාධනා කිරීම පිළිබඳව.
எனக்கு அழைப்பு விடுப்பதற்காக நான் நன்றி அளிக்கிறேன்.
ඒ වගේම ඔබට ස්තුතිවන්ත වෙනවා.
அதே போல் நான் உங்களுக்கு நன்றி கூற விரும்புகிறேன்.
රාජකාරී දිනයක්.
இன்று தொழில் நாள்.
පාසලේ වැඩ කටයුතු ඉවර වෙලා
உங்களுடைய பாடசாலை வேலைகளை முடிவடைத்து
විශාල දුෂ්කරතාවයන් තිබියදීත්
பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து
අපට සවන් දීමට මෙම අවස්ථාවට සහභාගී වීම පිළිබඳව ස්තුතිවන්ත වෙනවා.
எங்களுக்கு செவிமடுப்பதற்காக இந்த இடத்திற்கு சமூகம் அளித்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நான் நன்றிகளை கூறுகிறேன்.
අද අපි මේ ගුරු සමුළුව තියන්නේ මොන වගේ කාලෙකද?
நாம் இன்று இந்த ஆசிரியர் மாநாட்டை நடத்துவது எவ்வாறான ஒரு காலகட்டத்தில்?
විශේෂයෙන්ම මේ අවුරුද්ද අපේ රටේ ප්‍රධාන ජාතික මැතිවරණයක් පැවැත්වෙනවා.
விசேடமாக இந்த வருடம் எமது நாட்டில் தேசிய தேர்தல் ஒன்று நடைபெறுவதற்கான வருடம்.
විශේෂයෙන් ගත්තොත් එළඹෙන ඔක්තෝබර් මාස වෙනකොට
விசேடமாக வரப்போகின்ற அக்டோபர் மாதம் அளவில்
අපේ රටේ නව ජනාධිපතිවරයෙක් තෝරා ගැනීමේ ඡන්දය පැවැත්වෙනවා.
எமது நாட்டில் புதிய ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இடம்பெறப் போகிறது.
සාමාන්‍යයෙන් උතුරේ ජනතාව තුළ
சாதாரணமாக வடக்கின் மக்களிடையில்
ජනාධිපතිවරණයක් පිළිබඳ ඒ තරම් උනන්දුවක් දක්වන්නේ නෑ.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக மாபெரும் ஒரு
ඇයි?
ஏன்?
ජනතාව හිතනවා
மக்கள் நினைக்கிறார்கள்
ජනාධිපති ඡන්දය යනු කොළඹ නායකයා තෝරන්න තියෙන ඡන්දයක් කියලා.
ஜனாதிபதி தேர்தல் என்பது கொழும்பின் தலைவரை தேர்ந்தெடுக்கும் ஒரு தேர்தல்.
ඒක අපිට අදාළ ඡන්දයක් නෙවෙයි කියලා හිතනවා.
அது எங்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு தேர்தல் அல்ல என்று நினைக்கிறார்கள்.
සමහර දේශපාලන මතයන් යනවා.
சில அரசியல் கருத்துக்கள் செல்கின்றன.
ජනාධිපති ඡන්දය අපිට අදාළ ඡන්දයක් නෙවෙයි.
ஜனாதிபதி தேர்தல் எங்களுக்கு சம்பந்தப்படுகின்ற ஒரு தேர்தல் அல்ல.
ඒක කොළඹ නායකයා තෝරන්න යන ඡන්දයක්.
அது கொழும்பின் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல்.
එහෙම නැත්නම් තව සමහර අය කියනවා
அப்படி இல்லாவிட்டால் இன்னும் சிலர் கூறுகின்றனர்
ජනාධිපති ඡන්දය අපිට අදාළ නැති ඡන්දයක් වගේ කරුණු කියනවා.
ஜனாதிபதி தேர்தல் எங்களுக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாதது என்று கூறுகின்றனர்.
හැබැයි ලංකාවේ දේශපාලනයත් ආර්ථිකයත් පහුගිය කාලේ පුරාම අපි බලපුවාම
ஆனால் இலங்கையின் கடந்த காலத்திலான பொருளாதாரம் அதே போன்று அரசியலை பார்க்கும் பொழுது
ඒ තෝරා ගන්නා ජනාධිපතිවරයා අතේ
தேர்ந்தெடுக்கப்படும் ஜனாதிபதியின் கையில் எங்களுடைய நாட்டின்
අපේ රටෙත්
අපේ රටේ ජනතාවගේත්
எங்கள் நாட்டு மக்களினதும்
අනාගතය ලියවිලා තිබෙනවා.
எதிர்காலம் அவர் கையில் எழுதப்பட்டிருக்கின்றது.
ඔබ ඡන්ද නොදෙන්නේ නැති.
நீங்கள் வாக்களிக்காமல் இருந்திருக்கலாம்.
ඔබ ඡන්ද පොළට යන්නේ නැතුව ඇති.
நீங்கள் வாக்கு சாவடிக்கு செல்லாமல் இருந்திருக்கலாம்.
ඔබ වෙනස් දේශපාලන මතයක් දරන්නේ නැති.
நீங்கள் வேறு அரசியல் கருத்துக்கு உடையவர்களாக இருந்திருக்கலாம்.
එහෙත්
ஆனாலும்
රටේ තෝරාගත්තු ජනාධිපතිවරයාගේ තීන්දුව තීරණ
ஆனால் நாட்டினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியின் தீர்மானங்கள்
අපේ රටේත් රටේ ජනතාවගේ ඉරණම තීරණය කරනවා.
எங்கள் நாட்டினதும் நாட்டு மக்களினதும் தலைவிதியை தீர்மானித்திருக்கிறது.
ඒ නිසා අප හිතන්නේ නෑ ඔබට
அதனால் நாங்கள் நினைக்கவில்லை உங்களுக்கு
ජනාධිපතිවරණය බැහැර කරලා ජනාධිපතිවරණයෙන් ඉවත් වෙලා ජීවත් විය යුතුයි කියලා.
நீங்கள் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்து அதன் சம்பந்தம் இல்லாமல் உங்களால் வாழ முடியும் என்று நாங்கள் நினைக்கவில்லை.
අපිට ඕන තරම් උදාහරණ කියන්න පුළුවන්.
எங்களுக்கு தேவையான அளவு உதாரணங்களை கூற முடியும்.
මේ ජනාධිපතිවරණය තෝරා ගන්න ලද නායකයා මත
இந்த ஜனாதிபதி தேர்தலினால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைவரின் அடிப்படையில்
අපේ රටේ ජනතාවගේ ඉතිහාසය අඳුරු ලෙස ලියවිච්ච යුග තිබෙනවා.
எங்களுடைய நாட்டினதும் நாட்டு மக்களினதும் வரலாறு இருள்மயமாக்கப்பட்ட காலங்கள் எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது.
එනිසා මේ ජනාධිපතිවරණය පිළිබඳ ඔබ උත්සුක විය යුතුයි. ඔබ ඒ පිළිබඳ අවධානය යොමු කළ යුතුයි.
ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக நீங்கள் உற்சாகம் அடைய வேண்டும். அதை பற்றி நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
අපි ඔබව හම්බ වෙන්න ආවේ අපිට ජනාධිපති ඡන්දෙ ඡන්දෙ ඉල්ලන්න නෙවෙයි.
நாங்கள் இன்று உங்களை சந்திக்க வந்தது ஜனாதிபதி தேர்தலில் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று உங்களை கேட்டுக்கொள்ள அல்ல.
අපට ඡන්දෙ දෙන්න කියන්න නෙවෙයි.
எங்களுக்கு வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமல்ல.
අපි ඔබව හම්බ වෙන්න ආවේ ගනුදෙනුවක් කරන්න නෙවෙයි.
நாங்கள் உங்களை சந்திக்க வந்தது ஒரு கொடுக்கல் வாங்கலை செய்து கொள்வதற்காக அல்ல.
අපි 13 ප්ලස් දෙන්නම් ඡන්දෙ දෙන්න.
நாங்கள் உங்களுக்கு 13ஆம் சீர்திருத்தத்துக்கு மேலதிகமாக தருகின்றோம் வாக்களியுங்கள் என்று கூற அல்ல.
ගනුදෙනුවක්.
அவ்வாறான கொடுக்கல் வாங்கல் அல்ல.
මම ෆෙඩරල් දෙන්නම් ඡන්දෙ දෙන්න.
நாம் உங்களுக்கு சமஷ்டி அளிக்கிறோம் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்க அல்ல.
ගනුදෙනුවක්.
அதுவும் ஒரு கொடுக்கல் வாங்கல்.
බිස්නස් එකක්.
அது ஒரு வியாபாரம்.
අපි ආවේ ඔබත් එක්ක ගනුදෙනුවක් ගැන කතා කරන්න නෙවෙයි.
நாங்கள் வந்தது உங்களுடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக பேசுவதற்கு அல்ல.
ඔබ අපට ඡන්දෙ දෙන්න.
நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள்.
අපි ඔබට මේවා දෙන්නම්.
நாங்கள் உங்களுக்கு இதை தருகின்றோம்.
ඔබ අපට මේවා දෙනවා නම් ඔබ අපට ඡන්දෙ දෙන්න.
நீங்கள் எங்களுக்கு இதை தருவீர்களா?
ඔබ අපට ඡන්දෙ දෙන්න.
நீங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள்.
ගනුදෙනුවක් නේ.
அது ஒரு கொடுக்கல் வாங்கல்.
මා ඔබට හම්බෙන්න ආවේ ගනුදෙනුවක් ගැන කතා කරගන්න නෙවෙයි.
நான் உங்களை சந்திக்க வந்தது ஒரு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக பேசுவதற்கு அல்ல.
අපිට තියෙන සාමූහික ප්‍රයත්නයක්.
எங்களுக்கு ஒரு கூட்டு முயற்சி ஒன்று இருக்கின்றது.
උතුරේ දකුණේ නැගෙනහිර භේදකින් තොරව,
வடக்கு கிழக்கு தெற்கு என்ற பேதங்கள் இல்லாமல்,
සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් මැලේ භේදකින් තොරව,
சிங்கள தமிழ் முஸ்லிம் பேகர் மலை என்ற பிரிவினைவாதங்கள் இல்லாமல்,
හින්දු ඉස්ලාම් කතෝලික බෞද්ධ භේදකින් තොරව,
இந்து இஸ்லாம் கத்தோலிக்க பௌத்த பேதங்கள் இல்லாமல்
අපි ඔක්කොටම සාමූහික මැදිහත් වීමක් කළ යුතුයි.
நாங்கள் அனைவரும் ஒரு கூட்டு முயற்சியை ஏற்படுத்த வேண்டும்.
සාමූහික එකතු වීමක් කළ යුතුයි.
நாங்கள் அனைவரும் கூட்டாக ஒன்றிணைய வேண்டும்.
ඒ කුමක් වෙනුවෙන්ද?
எதற்காக?
මේ රට වෙනස් කළ යුතුයි.
இந்த நாட்டை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும்.
මේ පාලනය වෙනස් කළ යුතුයි.
இந்த ஆட்சியை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும்.
අපේ රට නව දිශාවකට යොමු කළ යුතුයි.
எங்களுடைய நாட்டை புதிய ஒரு கண்ணோட்டத்தை நோக்கி அனுப்ப வேண்டும்.
අන්න ඒ වෙනුවෙන් සඳහා සාකච්ඡාවකට අපි ආවේ.
அது தொடர்பான ஒரு கலந்துரையாடலுக்காகவே நாங்கள் இங்கு வந்தோம்.
අපි දන්නවා අප පිළිබඳව විවිධ අර්ථකථන ලියවෙනවා.
எங்களுக்கு தெரியும், எங்கள் தொடர்பாக பல வகையான கருத்துக்கள் இங்கே காணப்படுகின்றன.
වෙනදාට වඩා වැඩියෙන්
மற்ற நாட்களுக்கு விட இன்று அதிகமாக
විවිධ දේශපාලන නායකයින්
பல்வேறு வகையான அரசியல் தலைவர்கள்
අපි ගැන කියන්න පටන් අරන් තිබෙනවා.
எங்களை பற்றி கூற ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
අපි ගැන ලියන්න පටන් අරන් තිබෙනවා.
எங்களை பற்றி எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள்.
උතුරේ විතරක් නෙවෙයි, වඩාත් වැඩියෙන් දකුණේ
வடக்கில் மட்டுமல்ல, தெற்கிலும் மிகவும் அதிகமாக.
මෙතෙක් මේ රට පාලනය කරපු සියලු කණ්ඩායම්
இதுவரை இந்த நாட்டை ஆட்சி செய்த பல வகையான மக்கள்
එක වේදිකාවකට එමින් තිබෙනවා.
அனைவரும் ஒன்றாக ஒரு மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
මහින්ද රාජපක්ෂගේ දේශපාලන කඳවුර
மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் குழாம்
කෑලි හතරක් පහකට කැඩිලා තියෙනවා.
4-5 பகுதிகளாக உடைந்து காணப்படுகின்றது.
හැබැයි කෑලි ඔක්කොම අපිට එරෙහිව කටයුතු කරනවා.
ஆனால் அந்த குழாம்கள் எல்லாம் எங்களுக்கு எதிராக செயற்படுகின்றது.
රනිල් වික්‍රමසිංහගේ එක්සත් ජාතික පක්ෂය
ரணில் விக்ரமசிங்கவின் ஐக்கிய தேசிய கட்சி
ප්‍රධාන කෑලි දෙකකට කැඩිලා තියෙනවා.
இரண்டு பிரதான துண்டங்களாக உடைந்திருக்கின்றது.
දෙකම අපිට එරෙහිව කටයුතු කරනවා.
அந்த இரண்டும் எமக்கு எதிராகவே செயற்படுகின்றது.
මෛත්‍රීපාල සිරිසේනගේ ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය
மைத்ரிபால சிறிசேனயின் இலங்கை சுதந்திர கட்சி
කැඩිච්ච කෑලි ගැන හොයාගන්න බැරි තරමට කැඩිලා තියෙනවා.
உடைந்த துண்டுகளை எண்ணி பார்க்க முடியாத அளவு துண்டு துண்டாக உடைந்துள்ளது.
ඒ ඔක්කොම අපිට එරෙහිව කටයුතු කරනවා.
அவை அனைத்தும் எங்களுக்கு எதிராகவே செயற்படுகின்றன.
දකුණේ දේශපාලන මොකද්ද අද?
இன்று தெற்கில் அரசியல் எப்படியானது?
අපේ රට විනාශ කරපු,
எங்களுடைய நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்ற, எங்கள் நாட்டில் யுத்தத்தை உருவாக்கிய,
අපේ රට යුද්ධ ඇති කරපු, අපේ රටේ ආර්ථිකය කඩාවැටපු,
எங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்த்திய,
අපේ රටේ ජාතික සම්පත් විකුණපු,
எங்கள் நாட்டின் தேசிய சொத்துக்களை விற்பனை செய்த,
අපේ රට විශාල ණය බරක හිර කරපු,
எங்கள் நாட்டை மாபெரும் கடன் சுமைக்குள் தள்ளிய,
අපේ දරුවන්ගේ අනාගතය නැති කරපු,
எங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை இல்லாதொழித்த,
තරුණ තරුණියන්ට රට හැර යාම හැර වෙන විකල්පයක් ඉතුරු නොකරපු,
இளைஞர்களுக்கு இந்த நாட்டை விட்டு தப்பிச் செல்லுவதை தவிர வேறு எதையும்
ඒ ඔක්කොම
மிச்சப்படுத்தாத
එක වේදිකාවකට එනවා.
அவர்கள் அனைவரும் ஒரே மேடைக்கு வந்திருக்கிறார்கள்.
කාට විරුද්ධවද?
யாருக்கு எதிராக?
ගොඩනැගෙමින් තිබෙන මහජන ව්‍යාපාරයට එරෙහිව.
எழுந்து வருகின்ற இந்த மாபெரும் மக்கள் சக்திக்கு எதிராக.
ජාතික ජන බලවේගයට එරෙහිව.
இந்த தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக.
මොකද්ද මේ සිද්ධ වෙමින් තිබෙන ලංකාවේ?
என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இன்று இலங்கையில்?
විවිධ කඳවුරු,
பல்வேறு வகையான பல்வேறு வகையான கருத்துக்கள், பல்வேறு வகையான பிளவுகள், அவை அனைத்தையும் அவர்கள் புறம் தள்ளி
විවිධ මතවාද, විවිධ බෙදීම්, සියල්ල අත්හැරලා ප්‍රධාන කේන්ද්‍ර දෙකකට,
இரண்டு முக்கியமான கேந்திரங்களாக,
ප්‍රධාන කඳවුරු දෙකකට
இரண்டு முக்கியமான அணிகளாக
අපේ රටේ දේශපාලනය ධ්‍රැවීකරණය වෙමින් තිබෙනවා. වෙමින් තිබෙනවා.
எங்களுடைய நாட்டின் அரசியல் துருவப்படுத்தப்படுகின்றது.
ඉතාමත් පැහැදිලි බෙදීම් දෙකක් ගොඩනැගෙමින් තිබෙනවා.
மிகவும் தெளிவான இரண்டு துருவங்கள் இங்கு காணப்படுகின்றன.
මොකද්ද මේ බෙදීම් දෙක?
அந்த இரு துருவங்களும் என்ன?
අපේ රට විනාශයට පත් කරන ප්‍රභූතන්ත්‍රයත්
எங்கள் நாட்டை அழிவு பாதைக்கு இட்டுச் சென்ற மேட்டுக்குடி அரசியல்,
පොදු ජනයාගේ දේශපාලන නියෝජනය කරන ජාතික ජනබලවේගයත්.
பொதுமக்களின் அரசியலை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி.
මේක තමයි දකුණේ දේශපාලන බෙදීම.
இதுதான் தெற்கில் இருக்கக்கூடிய அரசியல் பிளவு.
උතුරේ මොකද්ද සිදු වෙමින් තිබෙන්නේ?
வடக்கில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது?
උතුරට මොන වගේ බෙදීමක්ද තිබෙන්නේ?
வடக்கில் எவ்வாறான ஒரு துருவ பிளவு இருக்கின்றது?
උතුරේ දේශපාලනය දකුණට එරෙහි විය යුතුද?
வடக்கின் அரசியல் தெற்குக்கு எதிரானதாகவா இருக்க வேண்டும்?
දකුණේ දේශපාලනය උතුරට එරෙහි විය යුතුද?
தெற்கின் அரசியல் வடக்குக்கு எதிரானதாகவா இருக்க வேண்டும்?
එහෙම බෙදුම් රේඛාවක් අපිට අවශ්‍යද?
அப்படியான பிளவு எங்களுக்கு தேவையா?
නැහැ.
இல்லை.
ඒක ඒගොල්ලෝ අපිව බෙදපු බෙදුම් රේඛාව.
அது அவர்கள் எங்களை பிரித்த பிளவு.
ඒක ඇත්ත බෙදුම් රේඛාව නෙවෙයි.
அது உண்மையான பிளவு அல்ல.
අපිට තියෙනවද දෙමළ සිංහල කියලා බෙදීමක්?
எங்களிடையில் தமிழ் சிங்களம் என்ற பிளவு காணப்படுகின்றதா?
අපිට තියෙනවද මුස්ලිම් සිංහල කියලා බෙදීමක්?
எங்களிடையில் முஸ்லிம் சிங்களம் என்ற பிளவு காணப்படுகின்றதா?
ඒගොල්ලෝ අපිව බෙදුව විදිය ඒක.
அவர்கள் எங்களை பிரித்த விதம்தான் அது.
ඒක ඇත්ත බෙදීම නෙවෙයි.
அது உண்மையான பிளவு அல்ல.
ඒක ඒගොල්ලෝ අපිව බෙදපු විදිය.
அது அவர்கள் எங்களை பிரித்த விதம்.
ඒගොල්ලෝ දේශපාලනයෙන් කරපු විනාශය.
அவர்களுடைய அரசியல் எங்களை இட்டுச் சென்ற அழிவு அது.
ඒ නිසා අපි ඔබ හම්බෙන්න ආවේ.
அதனால் நாங்கள் உங்களை சந்திக்க வந்தது
අපිට ඡන්ද ඉල්ලන්න නෙවෙයි.
எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்ள அல்ல.
අපි මොකද්ද කරන්න කියලා
நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களிடம் கூறி செல்லவே.
ඔබට කියලා යන්න. මොකද්ද අද රටට ඕන වෙලා තියෙන්නේ කියලා
இன்று நாட்டுக்கு என்ன தேவைப்படுகின்றது என்பதை உங்களிடம் கூறி செல்வதற்காக.
ඔබට කියලා යන්න.
ඒ අනුව ඔබට දේශපාලන තීරණයක් ගන්න පුළුවන්.
அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு அரசியல் முடிவினை எடுக்க முடியும்.
මොකද්ද අපි කරන්න හදන්නේ?
நாங்கள் என்ன செய்ய விரும்புகின்றோம்?
මොකද්ද මේ රටට ඕන වෙලා තියෙන්නේ?
இந்த நாட்டிற்கு என்ன தேவைப்படுகின்றது?
ඒක අපි සාකච්ඡා කරමු.
அதை நாங்கள் கலந்துரையாடுவோம்.
මොකද්ද අපිට අවශ්‍ය?
என்ன எங்களுக்கு தேவைப்படுகின்றது?
එක, ජාතික සමගිය.
முதலாவது தேசிய ஒற்றுமைப்பாடு எங்களுக்கு தேவைப்படுகிறது.
සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයා
சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் பிரிந்து சண்டையிட்டுக் கொண்டு அடிபட்டுக் கொண்டு ஒருவருக்கு ஒரு விரோதத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது.
බෙදිලා රණ්ඩු වෙලා ගහගෙන වෛරයෙන් මේ රට හදන්න බෑ.